இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, சில விஷயம்லாம் சொன்னா புரியாது, அனுபவிச்சாதாங்க புரியும். ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கிற அந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. சரி, கதைக்குள்ள போலாமா? அவர்கள் இருவரும் தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலை பார்த்தார்கள். நட்பு ரீதியான பழக்கம் பின்பு அவர்களுக்குள் காதலை உருவாக்கியது. அவனுக்கு 31 வயது, அந்த பெண்ணுக்கு 25 வயது. அவன் +2 வரை தான் படித்திருக்கிறான். அந்த பெண் கல்லூரி படிப்பை நிறைவு செய்திருக்கிறாள். இருவருமே சுமாரான அளவிலே சம்பளம் வாங்கி கொண்டிருந்தார்கள். அவள் குடும்பம் ஓரளவு வசதியானது. அவள் திருமணத்திற்காக பெற்றோர் நகை பணமெல்லாம் சேர்த்து வைத்து கொண்டு வரன் தேடத் தொடங்கினார்கள். அப்போதுதான் அவள் தனது தாயாரிடம் பட்டும் படாமலும் தான் காதலித்துக் கொண்டிருக்கும் தகவலை சொன்னாள். அவளுடைய அம்மாள் அதிர்ந்து போகாமல் நிதானமாக மகள் சொன்ன காதல் தகவல்கள் அனைத்தையும் கேட்ட தாயார், அவனோடு ஊர் சுற்றுகிறாயா என்று கேட்டார். அதற்கு அந்த பெண், எப்ப வாச்சுந்த அம்மா என்று பதிலளித்தாள். ரகசிய கல்யாணம் அது இதுன்னு ஏதாவது பண்ணி தொலைச்சிருக்கியா என்ன என்று கேட்டார். அப்படி எந்த அசிங்கத்தையும் உன் மகள் பண்ண மாட்டாம்மா என்று பதிலளித்தாள். சரி, அப்படின்னா பொறுமையா இரு. காதலை பற்றி உன் அப்பாவிடம் சொல்கிறேன். அவர் விசாரித்து எடுக்கும் முடிவு எதுவாக இருந்தாலும் அது சரியாக இருக்கும். அதற்கு நீ கட்டுப்பட வேண்டும் என்றார். அந்த பெண்ணின் அம்மா மகளின் காதலை பற்றி அவளது கணவரிடம் கூறினார். அவர் மகளின் காதலை பற்றி தீர விசாரித்துவிட்டு, அவன் உன்னை விட குறைவாக படிச்சிருக்கான். இப்ப 2 பேரும் வாங்குற சம்பளத்தை சேர்த்தால் உங்க குடும்ப செலவுக்கு கூட போதாது. அது மட்டும் இல்லை, அவனுக்கு எதிர்காலத்தை பற்றிய எந்த லட்சியமும் இல்லை. அவனோட சேர்க்கையும் சரியில்லை. அதனால் அந்த காதல் வேண்டாம். அவன்கிட்ட விவரமா எடுத்து சொல்லிட்டு ஒதுங்கிடு. நான் உனக்கு வேற வரன் பார்த்திருக்கேன். அடுத்த மாதமே நிச்சயதார்த்தத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறேன் என்றார். காதலை விட்டு கொடுக்க அவளுக்கு மனமில்லை. அழுது ஆர்ப்பாட்டம் செய்தாள். ஆனால் பெற்றோரின் மனம் மாறவே இல்லை. நடந்ததையெல்லாம் காதலனிடம் கூறி அடுத்து என்ன செய்வது என்று ஆலோசனை கேட்டாள். அவன் ரகசியமாக ஒரு இடத்தை தேர்வு செய்து அங்கு வரும்படி சொன்னான். அவளும் அந்த இடத்தை கண்டுபிடித்து சென்றாள். அங்கே காதலனுடன் மேலும் இருவர் இருந்தனர். அவர்களை அவள் அதற்கு முன் பார்த்ததே இல்லை. ஆனால் அது ஆட்கள் புழங்கும் இடமாக இருந்ததால் அவள் தைரியமாக காதலன் அருகில் வந்து அமர்ந்தாள். அவர்கள் யார் என்று கேட்டாள். என் நண்பர்கள், நம் காதல் நிறைவேற அதிரடியான ஆலோசனைகளை தர வந்திருக்கிறார்கள் என்றான். அவள், என் பெற்றோர் நமது காதலை நிராகரித்து விட்டார்கள். எனக்கு சீக்கிரமே வேறு ஒருவருடன் நிச்சயதார்த்தம் நடக்க இருக்கிறது. அதை எப்படியாவது நிறுத்தியாக வேண்டும் என்று கூறினாள். அது தொடர்பாக அவர்கள் பேசிக் கொண்டிருந்த போது புதிதாக வந்த நண்பர்களில் ஒருவன் திடீரென்று, உங்கள் திருமணத்திற்காக உங்கள் வீட்டில் எத்தனை பவுன் நகை சேமித்து வைத்திருக்கிறார்கள்? கல்யாண செலவுக்கு எவ்வளவு பணம் வைத்திருக்கிறார்கள் என்று கேட்டான். அந்த பெண், எங்க வீட்டுல எனக்கு 70 பவுன் நகை வச்சிருக்காங்க, 6 லட்சம் ரூபாய் ரொக்கமும் வச்சிருக்காங்க.
ஆனால் அவை எல்லாம் வங்கியில் தான் இருக்கிறது என்றாள். அதை கேட்டதும் அவர்களுக்குள் சிறிது நேரம் கிசுகிசுவென்று ஏதோ பேசிக்கொண்டு ஒரு முடிவுக்கு வந்தவர்களாய், முதலில் உன் கல்யாண ஏற்பாடுகளை நிறுத்தணும். அதற்கு நாங்கள் ஒரு அதிரடியான முடிவை எடுத்திருக்கோம். உனக்கு நிச்சயதார்த்தம் நடப்பதற்கு 2 நாட்களுக்கு முன்பே லாக்கரில் இருக்கும் நகைகளை உன் வீட்டிற்கு எடுத்து வருவார்கள். அப்போது ரொக்கம் கொடுக்க பணத்தையும் எடுத்து தயாராக வைத்திருப்பார்கள். அவர்கள் அதனை எடுத்து வந்த பின்பு அந்த நகையையும் பணத்தையும் எங்கே வைக்கிறார்கள் என்ற தகவலை மட்டும் உன் காதலனிடம் சொல்லிவிடு. நாங்கள் நள்ளிரவில் உன் வீட்டிற்கு வந்து விடுவோம். உன் உதவியோடு நாங்கள் அவைகளை எல்லாம் கொள்ளையடித்து உன் காதலனிடம் கொடுத்து விடுவோம். பணமும் நகையும் பறிப்போவதால் உன் திருமணம் நின்றுவிடும். அதன் பின்பு நாம் நிதானமாக சிந்தித்து திட்டமிட்டு உங்கள் கல்யாணத்தை நடத்திவிடலாம் என்றான். அவள் அமைதியாக உட்கார்ந்திருந்தாள். அந்த யோசனையை கேட்டதும் அவளது காதலன், ஐடியா சூப்பர், அப்படியே பண்ணிடலாம் என்றான். சரி, நாம் 4 பேரும் சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்குவோம் என்று அவள் தனது போனில் அவர்களுடன் சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்த அந்த பெண் தனது அப்பாவிடம், நீங்க சொன்னது சரிதான்ப்பா, அவன் சேர்க்கை சரியில்லை, திருட்டு பசங்களோட சேர்க்கை வச்சிருக்கான் என்றபடி நடந்ததையெல்லாம் விவரித்துவிட்டு அவர்களுடன் எடுத்த செல்ஃபியை காட்டி அந்த இரு வாலிபர்களையும் அடையாளம் காட்டினாள். அப்பா உடனே, நல்ல காரியம் பண்ணிருக்க, இனிமே நடக்கிறத நான் கவனிச்சுக்கிறேன் என்றார். காதலிக்கும் பெண்களே, காதலனையும் காதலனின் பின்னால் இருப்பவர்களையும் கண்மூடித்தனமாக நம்பிவிடாதீர்கள். இது காதலிக்கும் ஆண்களுக்கும் பொருந்தும். சில விஷயங்கள் எவ்வளோதான் எடுத்து சொன்னாலும் அவங்களுக்கு புரியவே புரியாதுங்க. இந்த மாதிரி அனுபவத்தால் பட்டு தெரிஞ்சுக்கிறப்ப தான் அது மனசுல ரொம்ப ஆழமாக போய் பதியும். இந்த கதை இப்போ உள்ள சமூகத்திற்கு மிகவும் அவசியமான கதை. இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.